அன்பானவர்களே, குறிப்பாக இந்த மும்மணி ஆராதனையினுடைய கடைசி கட்டத்திற்குள்ளே நாம் வந்திருக்கிறோம். அருமை இரட்சகராகிய ஆண்டவர் பிதாவே, உம்முடைய கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் அப்படி என்று சொல்லி முடித்த பிற்பாடு அப்புறம் என்ன இருக்கிறது என்று நமக்கு என்ன தோன்றும். உண்மையாகவே அதன் பிறகுதான் யதார்த்தமான விஷயமே அங்கே இருக்கிறது. அதான் குறிப்பாக சொல்லுவார்கள், சிலரை குறித்து சொல்லுவார்கள். என்ன சொல்லுவார்கள் என்று சொன்னால், இவன் இருந்தும் கெடுத்தான் செத்தும் கெடுத்தான் அப்படி என்று சொல்லுவார்கள். அதே போல யானையை குறித்து சொல்லுவார்கள், இருந்தாலும் ஆயிரம் பொன், செத்தாலும் ஆயிரம் பொன். ஒரு யானையை குறித்து மனுஷன் கணக்கு வச்சிருக்கான் பாருங்க, அது இருந்தாலும் ஆயிரம் பொன், செத்தாலும் ஆயிரம் பொன். ஆனா சில மனிதர்களை கெடுத்து சொல்லுவ சில மனிதர்களை குறித்து சொல்லுவார்கள், இவன் இருந்தும் கெடுத்தான் செத்தும் கெடுத்தான். அப்போ வாழ்க்கை மட்டுமல்ல, சாவும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மிக மிக முக்கியமானது என்பதை இயேசு கிறிஸ்துனுடைய மரணம் நமக்கு மிக அருமையாக மிக தெளிவாக நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஏனென்று சொன்னால், இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியம் மட்டுமல்ல, அவருடைய மரணமும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதை நாம் திருமறையிலே மிக தெளிவாக கண்டுகொள்ள முடியும். மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனம் ஐம்பத்தி ரெண்டு வசனங்களை நாம் வாசித்து பார்க்கின்ற போது தெளிவாக கண்டுகொள்ள முடியும். பாருங்கள், இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். பாருங்கள், அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. தேவாலயத்தினுடைய திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. என்னவென்று சொன்னால், ஆலயத்தினுடைய பரிசுத்த பீடம் அதாவது திரையினால் மூடப்பட்டிருக்கும். முக்கியமாக ஜெபம் நடக்கின்ற போதும் பலிவேளை மட்டும் போதுமே அந்த திரை விலக்கப்படும். ஆசாரியர்கள் பலிகளை செலுத்தி இறைவனோடு மன்றாடுவார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துனுடைய மரணம், இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை விட்ட பிற்பாடு நடக்கிறது என்னவென்று சொன்னால், தேவாலயத்தினுடைய திரைச்சீலை என்ன செய்கிறது? ரெண்டாக கிழிகின்றது. அப்படி என்று சொன்னால் இனி கடவுளோடு தொடர்பு கொள்வதற்கு, இனி இறைவனோடு இடைபடுவதற்கு ஒரு எந்த தடையும் இல்லை என்ற ஒரு மகா பெரிய உண்மை எப்போது வருகின்றது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்தின் போது இந்த நிகழ்வு நிகழ்கின்றது. அடுத்தது பாருங்கள், பூமி அதிர்ந்தது, கன்மலை பிளந்தது, கல்லறைகள் திறந்தது, மரித்தவர்களும் உயிரோடு எழுந்து நடக்க ஆரம்பித்தார்கள். எவ்வளவு பெரிய தாக்கம் இயேசு கிறிஸ்துனுடைய மரணம் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, மெய்யாகவே அநேக நேரத்திலே நம்முடைய வாழ்க்கையை குறித்தே நாம் சிந்திக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையை குறித்தே நாம் கவலை கொள்ளுகிறோம், நம்முடைய வாழ்க்கை காரியங்களை குறித்தே நாம் மிகவும் அக்கறை கொள்ளுகிறோம். ஆனால் அநேக நேரத்திலே நம்முடைய மரணத்தை குறித்து நாம் ஒரு கணம் கூட சிந்தித்து பார்ப்பதில்லை. மரணத்தை பற்றி பேசினாலே, சாவை பற்றி பேசினாலே அபத்தம் பேசுகிறதாக அநேக நேரத்திலே நாம் கருதுகின்றோம். ஆனால் இந்த வெள்ளி வெள்ளிக்கிழமை என்ன சொல்லுகிறோம்? புனித வெள்ளி என்று சொல்லுகிறோம். அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துனுடைய இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்தை குறித்து நாம் அதிகமாக சிந்திக்கிறோம். அதே நேரத்திலே அவருடைய மரணமும் ஒரு பெரிய தாக்கத்தை இந்த உலகத்திலே ஏற்படுத்தினது என்ற மாபெரும் உண்மையை நம்முடைய வாழ்க்கையில நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, ஒன்றை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வெந்ததை தின்று வெறுமனே வாழ்ந்து விதி வந்தால் சாவு என்று வாழ்க்கையை ஓட்டுவதற்காக கடவுள் நமக்கு இந்த வாழ்க்கையை தரவில்லை. அந்த மாபெரும் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் நம்முடைய வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு தாக்கத்தை இந்த உலகத்திலே ஏற்படுத்தி விட்டு செல்வதற்காகத்தான் கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். நம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு நம்மை மீட்டு ரட்சித்து வைத்திருக்கிறார். ஆனால் இதை பற்றி நாம் சிந்திப்பதே இல்லை.
அப்படி என்று சொன்னால் நம்மால் தாக்கம் ஏற்படுத்த முடியுமா? ஐயா, நான் ஒரு சாதாரண கூலியாள், சாதாரண வேலை செய்கிறவன், நான் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அல்லது ஐயா நான் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் பற்பல நெருக்கடிகள் இருக்கிறது, ஆனால் எப்படி என்னுடைய வாழ்க்கையில நான் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்? ஆனால் முடியும், நிச்சயமாகவே முடியும். எப்போது என்று சொன்னால், சிம்சோனுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். கடவுள் ஒரு பெரிய நோக்கத்தோடு அழைத்தார், பயன்படுத்தினார். வாழ்க்கையிலே தடமாறினான், கடவுளுடைய வல்லமையை இழந்தான், எதிராளிகளுடைய கையிலே சிக்கினான், கடைசியிலே கண்கள் குருடாக்கப்பட்டவனாய் எப்படி இருந்தான் என்று சொன்ன எல்லாரும் கேலி பேசக்கூடிய அளவுக்கு அவனுடைய நிலைமை மாறிவிட்டது. ஆனால் அந்த சூழ்நிலையிலும் பாருங்கள், அவனுடைய மரணம் அதுவரையில் அவன் உயிரோடு இருந்து சாதிக்காத காரியத்தை எல்லாம் அவனுடைய மரணம் சாதித்தது. ஒரே விசை உணர்ந்தான், தன்னுடைய தவறுகளை உணர்ந்தான், கடவுளை நோக்கி பார்த்தான். என் ஆண்டவரே, இந்த ஒரு விசை மாத்திரம், இந்த ஒரு விசை மாத்திரம் எனக்கு இரங்கும் என்று ஜெபித்தான். உண்மையாகவே இழந்து போன வல்லமை அவனுக்குள்ளே கிடைத்தது. வேதம் சொல்லுகிறது, அவன் உயிரோடு இருக்கும் போது கொண்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும் போது சாகும் போது கொண்டவர்கள் அதிகம் அப்படி என்றுதான் வேதம் சொல்லுகிறது. சிம்சோனுடைய மரணம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. காரணம் என்னவென்று சொன்னால் அவனுடைய உண்மையான ஒரு மனமாற்றம். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே கடவுள் நமக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை தருகிறார். நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்க, நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்க, எந்த அளவிற்கு என்னுடைய வாழ்க்கையிலே நான் மரணத்தை சந்திக்க ஆயத்தமாயிருக்கிறேன் என்று எண்ணி பார்க்க கடவுள் நமக்கு ஒரு மீண்டும் ஒரு அற்புதமான வாய்ப்பை தருகிறார். உண்மையாகவே எனக்காக மரித்த இயேசு கிறிஸ்துவுக்கு என்னுடைய வாழ்க்கையிலே நான் உண்மை உள்ளவனாக இருக்கிறேனா, உண்மை உள்ளவனாக இருக்கிறேனா என்பதை நாம் சிந்தித்து பார்த்து மீண்டும் இந்த நாளிலே நம்மை மறு ஒப்படைத்து ஒப்படைப்பு செய்துவிட்டு நாம் இந்த இடத்தை விட்டு கடந்து செல்வோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கை மாத்திரமல்ல, நம்முடைய மரணமும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், இந்த சமூகத்திலே ஏற்படுத்தும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, நமக்காக அருமை இரட்சகராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே மரித்தார். ஓட்டத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்தார். அதான் பவுலடிகளார் மிக அருமையாக சொல்லுகிறார், தன்னுடைய வாழ்க்கை மரணத்தை குறித்துள்ள ஒரு தெளிவு பவுலடிகளாருக்கு இருந்தது. அருமையாக சொல்கிறார் பாருங்கள், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்று ஒரு உறுதியாக வைராக்கியமாக பவுலடிகளார் சொன்னார். அவ்வண்ணமாகவே எந்த விதமான அச்சமும் இன்றி, எந்த விதமான பயமும் இன்றி மரணத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே சந்தித்தார். ஆம் அன்பானவர்களே, ஆகையினால் மரணம் நமக்கு ஒரு பொருட்டே அல்ல. ஏனென்று சொன்னால் இயேசு கிறிஸ்து மரித்தார், மூன்றாம் நாள் என்ன செய்தார்? உயிர்த்தெழுந்தார். அதே உயிர்த்தெழுதல் நம்பிக்கையை இயேசு கிறிஸ்து நமக்கு தம்முடைய மரணத்தின் மூலம் ஏற்படுத்தி தந்திருக்கிறார். ஆகவினால் இந்த நாளிலே அவருடைய கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுப்போம். தமிழ் வேதா தமிழிலே முதலாவது திருமறையை மொழிபெயர்த்தவர் பர்த்தலமேயு சீகன்பால்க் அவர்கள். வாலிபத்தின் உச்ச நிலையிலே தமிழ் மண்ணிற்கு கடந்து வந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து தமிழிலே திருமறையை மொழிபெயர்த்து தந்தார். தான் சரீர பலவீனப்பட்டு இருக்கின்ற தருணத்திலே சாக போகிறோம் அப்படின்னு நினைத்து முடியாத தருணத்துல படுத்து கிடக்கிறார். தன்னுடைய மனைவி, தன்னுடைய விசுவாசிகள் எல்லாரையும் அழைக்கிறார். எல்லாரும் சுற்றி நிற்கிறார்கள். நிச்சயமாய் பர்த்தலமேயு சீகன்பால்க் மரித்து போகிறார் என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவருடைய முகத்திலே ஒரு கவலையோ வருத்தமோ எதுவுமே இல்லை. முகம் பிரகாசிக்கிறது. அவர் தன்னை சுற்றி நின்றவர்களை பார்த்து சொன்னார். தனக்கு விருப்பமான பாடலை பாடும்படி சொன்னார். அவர்கள் பாடிக்கொண்டிருக்கும் போதே ஆஹ் உலக வாழ்க்கையின் ஓட்டத்தை அவர் முடித்து சென்றார். அதே போலதான் நம்முடைய இந்திய சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையினுடைய முதல் மிஷனரி ஆகிய தியோடர் நேத்தர் அவர்களும் அப்படிதான். தனக்கும் ஆஹ் கொள்ளை நோய், பிளேக் நோய் பாதிக்கப்பட்டது என்று அறிந்த மாத்திரத்திலே தன்னை குடும்பத்திலிருந்து விலக்கி கொண்டார். மட்டுமல்ல, தனக்கு சாவு நெருங்கிறது என்று மாத்திரத்திலே தன்னுடைய சவப்பெட்டியை தானே செய்தார். அதோடு மட்டுமல்லாமல் தனக்கு பிரியமான பாடலை அவர் கிட்டார்ல பாடிட்டு இருக்கும் போதே கிட்டாரினுடைய கம்பி அறுகிறது, பாடல் முடிகிறது. நேரே போய் காஃபில்ல அந்த கல்லறை பெட்டி பெட்டி தான் ஆயத்தம் பண்ணி இருந்த பெட்டியில போய் படுத்துக்கொண்டு தன்னுடைய ஜீவனை அப்படியே விட்டார். இதெல்லாம் வெற்றியாளர் மரணத்தையும் தைரியமாய் மரணத்தின் மூலமாகவும் தாக்கத்தை ஏற்படுத்திய பக்தர்கள். ஆகவே நம்முடைய வாழ்வும் நம்முடைய மரணமும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமையட்டும். ஆகவே உணர்வோம், சிந்திப்போம். இந்த நாளிலே ஆண்டவருக்கு நம்மை, நமக்காக தன்னுயிரை ஈந்த ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணித்து விட்டு இந்த இடத்தை விட்டு கடந்து சென்று உயிர்த்தெழுதல் பண்டிகையை கொண்டாட ஆயத்தப்படுவோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசு நாள் மட்டாக காத்துக் கொள்வதாக. ஆமென்.